அந்த ஆள் தெளிவாக அமைதியாக வாயை மூடிக்கிட்டு கிரேட் எஸ்கேப் ஆகிட்டு இருக்காப்புல. ஆனால் எலெக்ஷன் வரைக்கும் தாங்குமாங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி ஐயா Kamal Haasan ஐயா வந்து பேசாமல் இருந்துட்டாவே இந்த சர்ச்சையெல்லாம் வேணாம். உங்களுக்கு படம் நல்லா இருந்தால் ஓட போகுது, படம் நல்லா இல்லைன்னா ஓட போகிறது இல்லை. புரியுதுங்களா? அடுத்தாப்புல நீங்கள் வந்து ஜெயலலிதா ஆட்சியாக நடந்துட்டு இருக்கு, உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம், நீங்கள் ஊரை விட்டு போய் அமெரிக்காவில் போய் பிச்சை எடுக்க போகிறீங்கன்னா எவனாவது துரத்த போகிறான், அது எதுவுமே கிடையாது. அடுத்தாப்புலையும் நீங்கள் படம் பண்ண போகிறீங்க, எதுக்க போகிறீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரப்போகிறதே கிடையாது. அப்புறம் எதுக்கு ஊர் ஊராக போய் இந்த கூத்தாடி வந்து இது கொட்டையும் வளையத்தையும் தூக்கிட்டு சுற்றுறது மாதிரி இதெல்லாம் தேவையே கிடையாது. உங்களை வந்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட ராஜாக்களை பார்த்துட்டு இருக்கோம். நாங்களாம் உங்களை ராஜாக்களை பார்த்துட்டு இருக்கோம். ராஜா பிச்சை எடுக்கிறது எங்களுக்கு பிடிக்கல. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது அமைதியாக இருந்தால் போதும். vijay அமைதியாக இல்லை, ஆமாம், அதனால் vijay அமைதியாக இருந்து தோத்துருவார். ஆனால் நீங்கள் அமைதியாக இருந்தால் ஜெயிப்பீங்க.